கும்பகோணத்தில் கார்த்தி வித்யாலயா பள்ளியில் மாவட்ட அளவிலான வில்வித்தை போட்டியானது நடைபெற்றது. போட்டியில் சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளில் உள்ள பள்ளிகளில் உள்ள மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். கும்பகோணத்தில் மாவட்ட அளவிலான வில்வித்தை போட்டி கார்த்தி வித்யாலயா பள்ளி மைதானத்தில் வயதின் அடிப்படையில் ஆறு பிரிவுகளாக நடைபெற்றது. ஆறு வயது முதல் பதினான்கு வயதிற்கு உட்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்த போட்டியை பள்ளி தாளாளர் கார்த்திகேயன் தொடங்கி வைத்து பேசுகையில், வில் வித்தையானது பழங்காலத்திலிருந்து பின்பற்றப்படும் ஒரு விளையாட்டு ஆகும். இந்த விளையாட்டில் அம்பானது தனது இலக்கை நோக்கி குறிபார்ப்பது எய்வதன் மூலம் மாணவ மாணவியர்களின் மனதானது ஒருநிலைப்படுகிறது. இந்த விளையாட்டின் மூலம் கூர்ந்து கவனிக்கும் திறனானது ஏற்படுகின்றது என்று தெரிவித்தார். இந்த போட்டியில் சிறப்பாக செயல்பட்ட மாணவ மாணவியருக்கு பிரிவின் அடிப்படையில் முதல் மூன்று இடம் பிடித்தவர்களுக்கு பதக்கங்கள் வழங்கப்பட்டன. போட்டியில் கலந்து கொண்ட மாணவ மாணவியர்களை பாராட்டி பாராட்டு சான்றிதழை பன்னாட்டு பள்ளி தாளாளர் பூர்ணிமா கார்த்திகேயன் வழங்கினார்.